ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாட்களில் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் தி ரைஸ் அமைப்பின் சார்பில் பதினான்கு உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. உலக தமிழர் தொழில் வணிக அமைப்பான தினம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் பதிமூன்று உலக அளவிலான மாநாட்டினை நடத்தி தமிழர்கள் நமக்கு இடையே பல்லாயிரக்கணக்கு கோடி மதிப்பிலான தொழில் வணிக பரிமாற்றங்கள் செய்து கொள்ள வழிவகையாக அமைந்தது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு பதினான்காவது வணிக மாநாடு சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் ஜனவரி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. இதில் அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா, துபாய், அபுதாபி ஆகிய நாற்பதுக்கும் மேலான நாடுகளில் இருந்து தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் இம்மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். இம்மாநாட்டின் வாயிலாக தமிழர்களுடைய ஆயிரம் கோடிக்கு மேல் தொழில் வணிக பரிமாற்றங்கள் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், இந்த மாநாட்டில் பதிவு செய்து பங்கேற்று பயன்பட விரும்புவோர் summit dot Tamil rise dot O R G இணையதளம் வாயிலாக பதிவு செய்து கொள்ளலாம் தி ரைஸ் அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு குறித்து தமிழ் பணி ஜெகத் கஸ்பர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து தொழிலதிபர்கள், திறனாளர்கள் மற்றும் வணிகர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டின் வாயிலாக ஆயிரம் கோடிக்கு மேல் தொழில் வர்த்தகம் நடைபெற வாய்ப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த மாநாட்டில் அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, பிரித்தானியா, துபாய், அபுதாபி உள்ளிட்ட நாடுகளில் இருந்து அதிக அளவு தொழிலதிபர்கள் பங்கேற்க உள்ளனர். உலகம் முழுவதும் உள்ள தொழிலதிபர்கள், திறனாளர்கள் ஒருங்கிணைக்கும் பணியை ரைஸ் அமைப்பு தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. தொழில் செய்ய ஆர்வம் உள்ள நபர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும், புதிய துறையில் தொழிலை விரிவாக்கம் செய்ய இந்த மாநாடு சிறந்த மாநாடாக அமையும். மும்மொழி கொள்கைக்கு அரசு வரவேண்டிய அவசியம் உள்ளது. ஜெகத் கஸ்பர் வலியுறுத்தல். தமிழ், ஆங்கிலம், இந்தி இல்லாவிட்டாலும் டிஜிட்டல் மொழி மூன்றாவது மொழியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏ ஐ தொழில்நுட்பம் பெரும் வளர்ச்சி அடைந்துள்ளது. குவாண்டம் டீப் டெக்னாலஜி தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைகிறது. அதற்கு தயாராக வேண்டும். இதற்கு தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஒரு டிஜிட்டல் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு அரசு புதிய மும்மொழி கொள்கை கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழர்கள் இல்லாமல் வேற்று மாநிலத்தை இருந்து வருபவர்கள் மட்டும்தான் அதிகம் உள்ளனர். தமிழகத்தில் தமிழர்கள் தொழில் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் செய்து தர வேண்டும். குறிப்பாக அரசியல் சமூகத்தினரும் தொழில் சமூகத்திற்கும் இடைவெளி உள்ளது. இதனால் தமிழகத்தில் தொழில் தொடங்குவதில் சிக்கல் உள்ளது. எனவே அரசியல் சமூகத்தினருக்கும் தொழில் சமூகத்தினருக்கும் இடையே மூன்று மாதத்திற்கு ஒருமுறை பேசுவதற்கு வாய்ப்பை அரசு உருவாக்கி தர வேண்டும். மாநாட்டை ஒட்டி ஜனவரி எட்டாம் தேதி நுங்கம்பாக்கத்தில் கிறிஸ்தவ கல்லூரியில் ஏ ஐ மற்றும் குவாண்டம் மற்றும் டீப் டெக்னாலஜி தொடர்பான கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.